நீலகிரி மாவட்டம் உதகையில் மே மாதம் நடைபெறவுள்ள இருபதாவது ரோஜா கண்காட்சியையொட்டி நூற்றாண்டு ரோஜா பூங்காவில் ரோஜா செடிகளை கவாத்து செய்யும் பணியை நீலகிரி மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தண்ணீர் தொடங்கி வைத்தார். நீலகிரி மாவட்டத்தில் ஏப்ரல் மே மாதம் நிலவும் இதமான கோடை சீசன் காலநிலையை அனுபவிக்க சுமார் ஒன்பது முதல் பத்து லட்சம் சுற்றுலா பயணிகள் வருகை புரிவது வழக்கம். அவ்வாறு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்க மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் மாத இறுதி வரை பல்வேறு நிகழ்ச்சிகளை கோடை விழா என்ற தலைப்பில் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டிற்கான கோடை விழாவின் இருபதாவது ரோஜா கண்காட்சி உதகையில் உள்ள நூற்றாண்டு ரோஜா பூங்காவில் நடைபெறவுள்ளது. அதற்காக பூங்காவில் முப்பத்தி இரண்டாயிரம் ரோஜா செடிகளில் நான்காயிரத்தி இருநூற்றி ஒரு ரோஜா ரகங்களை கொண்ட ரோஜா பூங்காவில் கவாத்து மேற்கொள்ளும் பணிகளை மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தண்ணீரு தொடங்கி வைத்தார். கவாத்து செய்த ரோஜா செடிகளில் ஏப்ரல் முதல் வாரத்தில் இருந்து மே மாதம் வரை இறுதி வரை ரோஜா பூக்கள் பூத்து குலுங்கும். அவ்வாறு பூத்து குலுங்கும் ரோஜா மலர்களை கோடை விடுமுறையில் வரும் சுற்றுலா பயணிகளின் கண்களுக்கு விருந்தாக அமையும்.
இன்னைக்கு நம்ம ரோஸ் கார்டனில் ப்ரூனிங் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஒரு பத்து நாளில் நம்ம ஒரு தேர்ட்டி டூ தௌசண்ட் செடிக்கு வந்து இந்த ப்ரூனிங் பண்ணிட்டு four thousand two hundred varieties கிட்ட கிட்ட இருக்குது ரோசஸ். இது வந்து இப்போ ப்ரூனிங் பண்ணால் நமக்கு ஏப்ரல் ஃபஸ்ட் வீக்லேருந்து ப்ளூமிங் ஸ்டார்ட் ஆகும். ஸோ நிறைய டூரிஸ்ட் வருவாங்க. பீக் சீசன்னால இது ஒரு நல்ல அட்ராக்ஷனாக இருக்கும்.